ஒரு சமயம் நான் பம்பாய் பட்டணத்திற்கு ஊழியத்திற்காய் போயிருந்தேன். மூன்று நாட்கள் கூட்டம், பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஒரு நாள் கூட்டம் ஜெபெல்லாம் முடிச்சுட்டு களைப்பாய் மேடையிலே நான் உட்கார்ந்திருந்தேன். அப்பொழுது ஒரு தம்பதியினர் ஜெபிக்க வந்தார்கள். வயதானவங்க, ஒரு வயதான தகப்பனாரும் தாயாரும் வந்து முழங்கால் படியிட்டு, ஐயா எங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கணும்னு கேட்டார்கள். நான் அவங்களை பார்த்த வயசான ஒரு தாய் தகப்பன். அப்பா அவனிடத்தில் கேட்டேன், என்ன காரியத்தை உங்களுக்கு நான் ஜெபிக்கணும்னு கேட்டேன். எங்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தைக்காக நீங்கள் ஜெபிக்கணும் அப்படின்னு கேட்டார்கள். அவங்க பார்த்தா வயசானவங்களாக இருக்கிறாங்க, ஆனால் குழந்தைக்காக ஜெபிக்கணும்னு கேட்குறாங்க. எனக்கு கொஞ்சம் ஆச்சரியம். நான் அவளை பார்த்து கேட்டேன், திருமணமாகி எத்தனை வருடம் ஆயிற்று என்று. அவங்க சொன்னாங்க, இருபத்தஞ்சி வருஷம் ஆயிற்று அப்படின்னு சொன்னாங்க. இருபத்தைந்து வருஷம் கடந்துட்டு வயசானவங்களாக அவங்க இருக்கிறாங்க. ஆனால் எங்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படணும், ஆண்டவர் ஒரு குழந்தை கொடுக்கணும் ஜெபிக்க வந்திருக்கிறாங்க. எனக்கு ஒரு பக்கம் அது ஒரு கேள்வியாக உள்ளத்திலே காணப்பட்டாலும் அவருடைய விசுவாசம் என்னை கவர்ந்து கொண்டது. இந்த வயசுலேயும் இருபத்தைந்து வருஷம் கடந்து போனாலும் எவ்வளோ விசுவாசமாக இருக்கிறாங்க, ஆண்டவர் எங்களுக்கு தருவார், அதனால தானே ஒரு ஊழியக்காரன் ஜெபிக்க வந்திருக்கிறாங்க, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், இந்த வயதிலேயும் ஒரு குழந்தையை தருவார் என்ற ஒரு விசுவாசத்தோடு வந்திருக்கிறாங்களே, அது என்னை கவர்ந்து கொண்டது. எவ்வளோ பெரிய விசுவாசம் அவங்களுக்கு. ஆபிரகாம் வந்து இருபத்தஞ்சி வருஷம் காத்திருந்தார்னா வாக்கு கொடுக்கப்பட்டார். ஆண்டவர் வாக்கு கொடுத்திருந்தார், உன் சந்ததி ஆசீர்வதிப்பேன். அந்த வாக்குத்தத்தத்திற்காக இருபத்தஞ்சி வருஷம் காத்திருந்தார். இவங்க இருபத்தஞ்சி வருஷம் கடந்து விட்டார், வயதானவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய விசுவாசம்தான் என்னை கவர்ந்து கொண்டது. அவங்களுடைய விசுவாசத்தின்படி நான் ஜெபம் பண்ணினேன். ஆண்டவரே, என் விசுவாசம் இதில் முக்கியம் அல்ல, அவங்க விசுவாசிக்கிறாங்க, நீர் அதை கனப்படுத்தணும். அவங்க வந்து உம்முடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு இந்த வயசிலேயும் எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை ஆண்டவர் தருவார், சந்ததியை பெருக பண்ணுவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு வந்திருக்கிறாங்க. எல்லாமே தோல்வி. அவங்க இவ்வளோ ஆசையாக ஜெபிக்கிறவங்க எத்தனை டாக்டர்கிட்ட போயிருப்பாங்க, திரு குழந்தைக்காக எவ்வளோ மருத்துவ காரியம் எல்லாமே ஃபெயிலியர், ஒன்றும் முடியாதுன்ற சூழ்நிலையில தான் இவ்வளோ வயசான பிறகும் இயேசுவின் மேலே விசுவாசம், அவர் ஆசீர்வதிப்பாருன்னு. ஆண்டவரே, இவங்க விசுவாசத்தை நீங்கள் கனப்படுத்துங்க, அவங்க எவ்வளோ விசுவாசமாக மட்டும் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்காக நான் ஜெபம் பண்ணி அனுப்பினேன். ஒரு வருஷம் கழித்து ஒரு உபவாச ஜெபம் அங்கே நடைபெற்றது.
அந்த உபவாச ஜெபத்தில் நான் செய்தி கொடுக்க ஜெபம் நடத்த அங்கே போயிருந்தேன். அந்த கூட்டெல்லாம் முடிந்தது. அப்போ ஒரு தம்பதியினர் கையில் குழந்தையோடு வந்தாங்க. வந்து, ஐயா போன வருஷம் நீங்கள் வந்திருந்தப்போ நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட ஜெபம் பண்ணோமே. அப்போ தான் அவங்கள கவனித்து நான் பார்த்தேன். அதே வயசானவங்க, அவங்க கையில் இப்போ ஒரு அழகான குழந்தை. ஆண்டவர் என் குழந்தையை கொடுத்துட்டாரு, நீங்கள் ஜெபம் பண்ணீங்க, ஆண்டவர் உங்கள் குழந்தை தந்துட்டார், உங்கள்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு வந்தோம். எனக்கு ஆச்சரியம் அவருடைய விசுவாசம். ஆண்டவர் பெருக பண்ணுகிறவர். அல்லேலூயா. எப்படி ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான். விசுவாசத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டியது. By faith you have to receive the generation blessing. விசுவாசத்தினால குழந்தை பெற்றுக்கொள்ளுவர், விசுவாசத்தினால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவர். ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்தார் என்று விசுவாசத்தில் பெற்றுக்கொள்ளுவர். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். அல்லேலூயா. நீங்கள் அதை விசுவாசித்து ஜெபித்தால் அது நடப்பதை காண்பீர்கள். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள், மகள், மருமகள், அவங்களுக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். நீங்கள் விசுவாசித்து ஜெபித்தா அவங்களுடைய சந்ததி பெருகுவதை காண்பீர்கள். ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன் என் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய், ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ நீங்கள் அந்த வாக்கு தத்தத்தை விசுவாசித்து ஜெபிக்கும்போது தேவன் அதை நிறைவேற்றி தருகிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.